Stalin உடன் திருமாவளவன் சந்திப்பு, இதெல்லாம் ஒரு செய்தியாங்கிறதே எனக்கு தெரியல. ஆனால் பத்திரிக்கை பூரா பெருசாக போடுறான், டிவி பூரா பெருசாக என்னத்தையோ பெரிய உலக பிரச்சனையை ரெண்டு பேரும் பேச போகிறது மாதிரி, தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய பிரச்சனையை ரெண்டு பேரும் பேச போகிற மாதிரி எல்லா பத்திரிக்கையும் டிவியும் போடுறாங்க. அதனால எல்லாருக்கும் ஆவல் இருக்குது, சந்திச்சாங்களே என்ன அப்படின்னு. காலையிலே எனக்கு நிறைய ஃபோன் வந்தது, இன்றைக்கி ரெண்டு பேரும் சந்தித்ததை பற்றி பேசுங்கன்னு. அது அவ்வளோ பெரிய பேச்சு இல்லை. ரெண்டு மூணு சதவீதம் ஓட்டு வாங்குகிற ஒரு கட்சி, அதெல்லாம் ஒரு கட்சியா? அந்த தலைவர் போய் stalin பேசுகிறாராம், இதெல்லாம் ஒரு செய்தியா? சரி, வேறு வழி இல்லை, எல்லாரும் பேசுகிற மாதிரி நம்மளும் அதை பற்றி பேசித்தான் ஆகணும், அதனால் பேசுவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, திருமாவளவன் வந்து ஒரு ஒரு வாரமாக மதுவிலக்கு மாநாடு மதுவிலக்கு மாநாடுன்னு அப்படி ஒன்று கிளப்பிகிட்டே இருந்தார். எல்லோரும் யோசித்தோம், இவராவது மதுவிலக்கை பற்றி அவ்வளவு சமூக அக்கறை உள்ளவங்களாவது, சமூக அக்கறை உள்ளவங்களாக இருந்தால் பெண்களை காதலிக்கும்படி இளைஞர்களை தூண்டி விடுவாங்களா? அவங்கள வந்து இந்த காதல் நாடக காதலெல்லாம் அரங்கேற்றுவாங்களா? சமூக அக்கறை இருக்கிறவங்க அவங்களெல்லாம் நம்ம எப்படி தலைவர்களாக ஏற்றுக்கொள்வது? இதெல்லாம் ஒரு இதுவானு தான் நினை நினை நினச்சோம் முதல்ல. ஆனால் இப்போ போய் மீ மீட் பண்ணுறதுனால அந்த செய்தி பிறகு இதாகி போச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்னார் மதுவிலக்கு மாநாடு, அப்புறம் மறுநாள் வந்து ஆட்சியில் பங்கு, இப்படி ஒன்று ஒன்றா குழப்பிக்கிட்டு இருந்தார். அப்புறம் கூட்டணியை வந்து கூட்டணி போனாலும் பரவாயில்லை அப்படின்னாரு. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இன்றைக்கி போய் சந்தித்தார். சந்திச்சுட்டு சந்திச்சுட்டு வெளியில் வந்தார். முதல் கேள்வி சந்தித்ததை பற்றி எங்களுடைய முதல் கேள்வி, அதிமுகவுக்கு விருப்பப்பட்டால் வந்து ச கலந்துக்கலாம், மற்ற க கட்சிக்காரங்களையும் விருப்பப்பட்டால் வந்து கலந்துக்கலாம். ஆனால் அது என்ன stalin ஐ மட்டும் நேராக போய் அழைக்க போகிறீங்க? அப்போ நீங்கள் போனது அழைக்க போகலை, நீங்கள் நடத்தின நாடகத்துக்கு ஒத்திகை பார்க்க போயிருக்கீங்க. உள்ளே போனார், போயிட்டு வெளியில் வந்தார். நிருபர்கள் என்னன்னு கேட்டாங்க. டாஸ்மாக் கடையெல்லாம் ஒழிக்கிறது அவ்வளவு சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. அந்தர் பல்ட்டி, கவுண்டமணி சொல்வார்ல அந்தர் பல்ட்டி பான்னு, அது மாதிரி அந்தர் பல்ட்டி வெளியில் வந்து நான் அதை ஒழிக்கிறதெல்லாம் அவ்வளோ பெரிய பெரிய அவ்வளோ சாதாரணமான விஷயம் அல்ல. சரி, அடுத்தது ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கெல்லாம் சாராயம் விற்றுக்கிட்டு இருக்காங்களா? இது எவ்வளோ கேவலமான பேச்சு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை இப்படியா கொச்சப்படுத்தி பேசுவீங்க? ஏதோ டாஸ்மாக்குங்கிற ஒரு இந்த துறைக்கு வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டால் அவங்கெல்லாம் சாராயம் விற்கிறாங்கன்னு அர்த்தமா? நீங்கள் சாராயம் விற்கிறீங்க அரசியல்வாதிகள், சாராயத்தில் கமிஷன் கிடைக்குதுன்னு நீங்கள் தான் சாராயத்தை கொண்டு வந்துட்டு அரசு பணியை செய்கிறவனா சாராயம் விற்கிறேன். நீங்கள் விற்பதே நீங்கள் தானே, அரசியல்வாதிகள் தானே. கள்ளச்சாராயம் விற்கிறதெல்லாம் யார்? கட்சிக்காரனுங்க தானே. உங்கள் கட்சியை சேர்ந்தவங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுல ஈடுபடலன்னு சொல்ல சொல்லுங்கள், எல்லோரும் தான் ஈடுபடுறாங்க. ஆனால் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கொச்சப்படுத்தினார். இப்போ படுத்தி திருமாவளவன் பேசியிருக்காரு. கடைசி இன்னொன்று சொல்லியிருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாராய உற்பத்தி நடத்துகிறாங்களே அந்த தொழிற்சாலை, அவங்கெல்லாம் ரொம்ப கோபமாகறாங்களாம் மதுவிலக்கை பற்றி பேசினான்.
கோபம் வராங்களா இல்லை எதுவும் பணத்தை கொடுத்து சமாதானப்படுத்திட்டாங்களான்னு தெரியலை. ஆனால் அவங்கெல்லாம் ரொம்ப கோபமாகறாங்க. அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு stalin, என்ன சொன்னாருன்னா, படிப்படியாக டாஸ்மாக் கடையில் குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் படிப்படியாக குறைக்கிறேன்னு சொன்னால் மக்கள்கிட்ட அறிக்கையை விட வேண்டியதுதானே. அது என்ன உங்கள்கிட்ட சொல்லி சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் சொன்னாரா இல்லை நீங்களா இட்டுக்கட்டி சொல்கிறீங்களா அப்படிங்கிறது தெரியணும்ல. அதனால் அவர் எதுவும் சொன்னதாக தெரியல. இவராக என்னம்மா கீழே விழுந்துட்டோம் மீன் மண்ணு விட்டலங்கிற மாதிரி இல்லை இல்லை படிப்படியாக குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆக உள்ளே போய் stalin பேச வந்தது உருப்படியாக ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் தனியாக பத்து நிமிஷம் பேசியிருக்காங்க. அது என்ன பேசியிருக்காங்கன்னு எல்லாம் கேட்குறாங்க என்கிட்ட. நான் சொன்னேன், தனியாக இப்போ ரெண்டு பேரும் பேசுவோம், மீட் பண்ணி நம்ம ட்ராமா படி நம்ம நாடகப்படி நீ இதே மாதிரி மது விலக்கு மாநாடு மாநாடு நடத்து, நான் ஒன்றும் திமுக கூட்டணி உடைய போகுதுன்னு அவங்க அவங்ககிட்ட சும்மா கிளப்பி விடு, நான் இங்கே பார்த்துக்கிறேன். நான் வந்து மது உயிர் போனாலும் டாஸ்மாக்கை மூட மாட்டேன், எனக்கு கோடிக்கணக்கில் பங்கு வருது, அதனால் எதையும் மூட மாட்டேன், நீ சும்மா கத்துற மாதிரி கற்று அப்படின்னு ரெண்டு பேரும் தனியாக பேசியிருக்காங்க. கூட இருந்த அமைச்சர்கள்லாம் வெளியில் அனுப்பிட்டு தனியாக பேசியிருக்காங்க. அவர் சொல்லியிருப்பார், நான் உங்களை போய் கூட்டணியை உடப்பனா திருமாவளவன் சொல்லியிருப்பார், நீங்கள் ஐம்பது கோடி ரெண்டு சீட்டு கொடுக்குறீங்க, இதில் எப்படியும் பத்து பதினஞ்சு சீட்டு கொடுப்பீங்க, நான் ஒரு மூணு நாலு சீட்டு ஜெயிப்பேன், எனக்கு அரசாங்கத்தில் பங்கு வேணும் பங்கு வேணும்னு நான் சும்மா சொல்கிறேன், அதனால் நமக்குள்ளே இப்படியே மாதிரி போடட்டும் அப்படின்னு பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். வெளியில் வந்துட்டார், அறிக்கை விட்டுட்டார், திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஒழுங்காக மாநாடை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. நாங்கள் எல்லாம் இழிச்ச வாங்கன்னு எழுதி எங்கள் நெத்தியில் ஒட்டியிருக்கா, எங்களுக்கு எங்களெல்லாம் முட்டாளாக்குறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அவர் சொல்லிட்டாராம் படிப்படியாக குறைக்க, படிப்படியாக குறைக்கணும்னு அறிக்கை விட வேண்டியது தானே. அதனால் திருமாவளவன் stalin நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்க, மக்கள் ஒன்று முட்டாள்கள் அல்ல. அதனால் நீங்கள் ஏமாத்துகிற வேலையெல்லாம் ரொம்ப நாளைக்கு நடக்காது, வேலையை பாருங்கள். உங்கள் பலம் தெரியாதா திருமாவளவன்? மக்கள் நல கூட்டணின்னு வச்சிங்கள ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் வைகோ, விஜயகாந்த், நான் ரெண்டு கம்யூனிஸ்ட்டு ஜெயிச்சு சேர்ந்து எல்லா தொகுதியிலையும் தோத்தீங்களே, எத்தனை தொகுதியில் டெபாசிட் போச்சு? நாலு கட்சி சேர்ந்தே இந்த கதி. நீங்கள் தனியாக நின்னால் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் கூட கிடைக்காது. ஆட்சியில் பங்கு என்று கேட்பது அடி முட்டாள்தனம். அதனால் மக்களை ஏமாற்ற முட்டாள்தனமான வார்த்தைகளை பேசாதீர்கள். அதனால் உங்கள் வேலையை பாருங்கள். எலெக்ஷன் வரட்டும், ஐம்பது கோடி நூறு கோடி வாங்கிட்டு ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு வாங்கிக்கிட்டு உங்கள் அரசியல் பயணத்தை வெற்றிகரமாக நடத்துங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடையது. நீங்களெல்லாம் ஆட்சியில் பொறுப்பேற்பதற்கு தகுதி உள்ளவர்களாக நான் நினைக்கவில்லை. காரணம், இந்த ஆணவ கொலைகளின் வழக்கை நான் பார்த்தவன். அந்த ஆணவ கொலைகளுக்கு பின்னால் என்னென்ன கதை இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதில் யார் யார் என்னென்ன ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கங்கிறது எனக்கு தெரியும். தேவைப்படும் போது அதெல்லாம் நான் உண்மையை வெளியில் சொல்லுவேன். நான் டீல் பண்ண வழக்கிலேயே அது வருது. இந்த வழக்கை நான் டீல் பண்ணியிருக்கேன். அதில் வந்த விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள். தேவைப்படும் போது அதை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம். அதனால் இந்த கூட்டணி பிரச்சனை, மதுவிலக்கு ம நாடகம், இதெல்லாம் இத்துடன் முடிவுக்கு கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறது தான் திருமாவளவனுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வேண்டுகோள்.